26 சட்டசபை தேர்தலில் 200 தொகுதிக்கு மேல ஜெயிச்சு காட்டுவோம் அப்படின்னு முதல்வர் சொல்லியிருக்காரு.
தமிழ்நாட்டிலேயானா, இந்தியாலையா, பங்களாதேஷ்லயா, பாகிஸ்தான்லயா? ஓ, தமிழ்நாட்டுக்குள்ளேயானே. ஓகே. நான் முதலமைச்சர் அவர் அப்பப்போ மறந்து வர்றேன். அதான் உலகம் ஃபுல்லா 200. ஏன்னா இவங்க தான் திராவிட மாடல் அரசு யூரோப்புக்கு போயிருச்சு, ஆஸ்திரேலியாவுக்கு போயிருச்சு, நியூசிலாந்துக்கு போயிருச்சுங்கிறாங்க. எழுதி வச்சுக்கோங்கண்ணா, 200 தொகுதியிலே திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி டெபாசிட்டை இழக்கும். 200ல டெபாசிட் இழப்பாங்க. மிச்சம் 34 வெற்றின்னு சொல்ல, வெற்றி தோல்வி இருக்கலாம், தோக்கலாம், டெபாசிட் கிடைக்கலாம். 200ல டெபாசிட் இழப்பாங்க. அந்த டெபாசிட் இழக்கிறவங்க தான் அப்படி பேசுவாங்க. எனக்கு வந்து 200 சொல்லிட்டாங்க, நான் ஈரோடு வந்து களத்தை பார்த்தேன், ஈரோட பார்த்தோன்னே 205ன்னு தோணுது. நாளை கோயம்புத்தூர் வரும்போது சொல்லுவார், நான் இப்ப 220 மாத்திக்கிறேன். எனக்கு ஒரே வேண்டுகோள் முதலமைச்சருக்கு, ஐயா 234 தாண்டி போயிடாதீங்க, 234 தான் இருக்கு, அதாவது பேச்சுவாக்குல 300 350ன்னு போயிடாதீங்க, 200க்குள்ளேயே சுத்திட்டு இருங்க. நன்றி அண்ணன். லைட்டை பிடிக்கிறாங்க.
ஆனா ஒரே நாடு ஒரே தேர்தல் விஷயத்துல.